வணக்கம், வாழ்க வளமுடன். அன்பர்களே, இன்று பச்சைமலை தரிசனம் சிறப்பாக பார்க்க போகிறோம். உங்களுடன் நான். பச்சைமலையின் சிறப்பம்சங்கள் நாம் தெரிந்து கொண்டே மலை தரிசனமும் பார்க்க போகிறோம். சரி, ஓகே. கேட்கணும். அன்பர்களே, இங்கே பச்சைமலை முருகனிடம் வேண்டுபவர்கள் குழந்தை வேண்டுதலுக்காக குழந்தை வேண்டி வரம் வேண்டி குழந்தை வரம் வேண்டி வேண்டுதல் செய்யும் பொழுது இந்த வேப்ப மரத்தில் தான் தொட்டில் கட்டி அந்த வேண்டுதலை ஸ்டார்ட் பண்ணுறாங்க. இங்கே தொட்டில் கட்டி வேண்டுதல் ஸ்டார்ட் பண்ணால் அவங்க பிரார்த்தனை பண்ண மாதிரியே அந்த வருடத்திற்குள் அவர்களுக்கு குழந்தை வரம் கிடைத்து விட்டால் அவர்கள் அந்த குழந்தையை கோவிலில் உள்ள தொட்டிலில் இட்டு ஆட்டி எடுக்கும் பொழுது அவர்களுக்கு ஒரு சிறப்பான நல்ல பலன் கிடைக்கும். அந்த மாதிரி அவங்க வேண்டிக்கிறாங்க. இங்கே தொட்டில் கட்டி குழந்தை பிறந்தா அந்த குழந்தைய கோவிலுக்குள் இருக்கும் தொட்டியில் போட்டு ஆட்டுவது போல் வேண்டிக் கொண்டு அந்த வேண்டுதல் நடக்கிறது. நடக்கிறதால் இங்கே நிறைய நண்பர்களும் அன்பர்களும் வர்றாங்க, வேண்டுதல் நடத்துகிறாங்க. நீங்களும் அதே மாதிரி உங்களுடைய வேண்டுதல்கள் இங்கே வந்து செய்யலாம். பச்சைமலை முருகனின் அருள் கடாட்சம் நன்றாக கிடைக்கும். அன்பர்களே, இங்கிருக்கும் நாக தேவதைகளின் துணையுடன், நாகேஸ்வரியும் நாகராஜாவின் துணையுடனும் ஸ்ரீ முருகப்பெருமானின் துணையுடனும் குழந்தை வரம் வேண்டுபவர்கள் இங்கே வந்து தொட்டில் கட்டி அந்த வேண்டுதல் நடந்தவுடன் முருகனின் கோவிலுக்குள் இருக்கும் தொட்டியில் அந்த குழந்தையை வைத்து ஊஞ்சலாடி எடுத்து செல்லும் பொழுது மாறு வேண்டிக் கொள்கிறார்கள். அப்படி வேண்டும் பொழுது அவர்களுக்கு நடக்கும் எல்லா நல்லதும் கிடைக்கிறது என்ற நம்பிக்கை இந்த கோயிலுக்கு வரலாறாக உள்ளது. அதேபோல் இடம் இல்லாதவர்களும் வீடு கட்டும் பாக்கியம் வேண்டும் என்று நினைப்பவர்களும் நினைத்த காரியம் மனதில் நடப்பவர்கள் இந்த மாதிரி கல் அடுக்கி வைத்து பிரார்த்தனை செய்கிறார்கள். இந்த கல் அடுக்கி வைத்து பிரார்த்தனை செய்யும் பொழுது அவர்களுக்கு அந்த காரியம் நடக்கும் என்ற ஒரு நம்பிக்கையுடன் நாம் மீண்டும் முருகனை மேலே காண தரிசிப்போம். வாருங்கள், போவோம். அன்பர்களே, முருகனின் விஸ்வரூபம் தரிசனம் நாம் பார்க்கும் பொழுது நம் கஷ்டங்கள் எல்லாம் தீரும்னு சொல்லிட்டு ஒரு ஐதீகம் இருக்குது. அதனால தான் பச்சைமலை முருகனை காணும் பொழுது நமக்கு அந்த விஸ்வரூப தரிசனத்தில் பார்க்கும் பொழுது, விஸ்வரூப தரிசனத்தில் பார்க்கும் பொழுது நமக்கு நல்ல வெற்றி கிடைக்கும். இந்த விஸ்வரூப தரிசனம் நாம் தனிப்பட்ட முறை, அதாவது பிரத்யேகமாக தனிப்பட்ட முறையில் மனசில் கவனம் செலுத்தி, மனதில் கவனம் செலுத்தி பார்க்க வேண்டும். அந்த விஸ்வரூபத்தை நாம் பார்க்கும் வரை நமக்கு வெற்றிகள் கிடைக்கும் என்பது ஐதீகம். வாருங்கள், கோவிலுக்கு சென்று பின் மீண்டும் தரிசனத்தில் உள்ள வழிமுறைகளை பார்ப்போம். அன்பர்களே, பச்சைமலை கோவிலின் முகப்பு தோற்றம், கோபுர தரிசனம் நாம் இப்பொழுது காண்கிறோம். இந்த தரிசனத்தில் நமக்கு கோபுரத்தின் சிறப்பு அந்த வேல்தான். இந்த வெற்றிவேலின் சிறப்பை நாம் கோவிலில் உள்ள முருகனின் தரிசனம் மூலமாக நல் அமைப்போடு பார்க்கலாம். இப்பொழுது கோவில் கொடிமரத்தை பார்க்கிறோம், மயில் வாகனத்தை பார்க்கிறோம். மீண்டும் நாம் உள்ளே சென்று தரிசனத்தை காணலாம். அன்பர்களே, கோவில் தரிசனத்திற்கு உள்ளே செல்கிறோம். வாருங்கள், தரிசிப்போம். முதல் தரிசனமாக வித்யா கணபதி தரிசனம். வித்யா கணபதி நம் படிப்புக்குண்டான எல்லா முன்னேற்றம் தரக்கூடிய வித்யா கணபதி தரிசனம். ஒரு செகண்ட். அன்பர்களே, ஸ்ரீதேவி பூதேவி மரகத வெங்கடேச பெருமாள் தரிசனம். ஆதி விநாயகர், ஆதி மரகதீஸ்வரர், ஆதி மரகத வள்ளித்தாய், ஆதி மரகதீஸ்வரர், ஆதி மரகதி வள்ளித்தாய், இடும்பன் சுவாமிகள், அருள்மிகு ஸ்ரீ வள்ளி தெய்வானை உடனுரை ஸ்ரீ கல்யாண சுப்பிரமணியர், அருணகிரிநாதர், ஆஞ்சநேயர், அம்பாள் மரகதவல்லித்தாய், அம்பாள் மரகதவல்லித்தாய், அப்பா மரகதீஸ்வரர், தந்தை மரகதீஸ்வரர், சிவகாமி அம்பாள் தில்லை நடராஜர், சிவகாமி அம்பாள் சமேத தில்லை நடராஜர் சிதம்பர தரிசனம், நவகிரக பகவான்கள் தரிசனம், நவகிரக பகவான்கள் தரிசனம், நவகிரக பகவான்கள் தேவியருடன் இருக்கும் சிறப்பு, நவகிரக பகவான்கள் தேவியருடன் குடும்ப சமேதமாக தேவியருடன் இருக்கும் சிறப்பு இந்த கோவிலில் தான் இருக்கு. தேவியருடனும் இருக்கும் சிறப்புள்ள கோவிலாக இங்கே வரும்பொழுது அந்த சிறப்பு நமக்கு நல்ல சிறப்பை தரும். ஓம் பைரவாய நம, ஓம் பைரவாய நம, ஓம் பைரவாய நம, ஓம் பைரவ.
அன்பர்களே, கோவிலில் முருகனுக்கு அலங்காரம் நடந்து கொண்டிருக்கிறது. அதற்கு இடையில் நாம் இங்கே இருக்கும் கோசாலையை ஒன்று தரிசனம் பார்ப்போம். இங்கு இருக்கும் கோசாலை பச்சைமலை முருகனின் கோசாலை. இந்த கோசாலைக்கு கோமாதாக்களுக்கு நாம் என்ன தானம் வேணுமானாலும் செய்யலாம். என்ன தானம் வேண்டுமானாலும் செய்யலாம். நாம் இந்த கோசாலைக்கு தவிடு, வைக்கோல், பருத்தி கொட்டை, புண்ணாக்கு, அதுபோல என்ன தானம் வேணாலும் நம்மால் இயன்றதை இந்த கோசாலைக்கு செய்யலாம். கோசாலையில் நமக்கு கோமாதாக்களுக்கு செய்யும் பொழுது சுக்கிர கடாட்சம், தாய் தந்தையரின் கடாட்சம், முன்னோர்களின் கடாட்சம் எல்லாமே கிடைக்கும். இந்த ஆசீர்வாதம் இந்த கோசாலையில் நமக்கு கிடைக்க நாம் முருகனை பிரார்த்திப்போம், வேண்டுதல் செய்வோம். நம்மளால் இயன்றதை இந்த கோசாலைக்கு செய்வோம். நாம் மீண்டும் இந்த கோயிலின் அற்புதங்களையும் அதிசயங்களையும் பார்ப்போம். அன்பர்களே, இந்த மலையுடைய தரிசனம் யாருக்கெல்லாம் சிறப்பாக இருக்கும் அப்படின்னா, மிதுன ராசி மிருகசீரிச நட்சத்திரம், மிதுன ராசி மிருகசீரிச நட்சத்திரத்துக்கும் அதே போல செவ்வாயுடைய நட்சத்திரத்தில் புதன் நின்றாலோ, புதன் அஷ்டமஸ்தானத்திலோ 6, 8, 12 மறைந்தாலோ, புதன் புதனுக்கு 12இல் இருந்தாலோ, புதன் புதனுக்கு 12இல் இருந்தாலோ இந்த கோவில் வழிபாடு அவர்களுக்கு மிகவும் சிறப்பை தரும். இங்கே உள்ள சிறப்பு என்னவென்று கேட்டால், முதலில் கல்வி வித்யா கணபதி சிறப்பாக உள்ளார். வித்யா கணபதி சிறப்பாக உள்ளார். வித்யா கணபதியை கும்பிடுறப்போ நமக்கு கேதுவுடைய ஞானம், குருவுடைய ஆசீர்வாதம் எல்லாமே இங்கே கிடைக்கும். அப்போ வித்யா கணபதி இங்கே நமக்கு பல வித்தைகளையும் ஞானத்தையும் தர காத்திருக்கிறார். அதே போல் இங்கே புதனுடைய ஆதிக்கத்திற்கு, செவ்வாயுடைய ஆதிக்கத்திற்கு பச்சைமலை முருகன் என்றும், புதனுடைய ஆதிக்கத்திற்கு இங்கே மரகத வெங்கடேச பெருமாள் ஸ்ரீதேவி பூதேவியோட இருக்கிறார். மரகத வெங்கடேச பெருமாள் ஸ்ரீதேவி பூதேவியோட இருக்கார். ஸ்ரீதேவி பூதேவியுடன் இருக்கிறார். அதே போல மரகத லிங்கேஸ்வரரும் மரகதவல்லி தாயாரும் இருக்கிறார்கள். நவகிரகங்கள் எல்லாம் தன் துணைவியாருடன் இருக்கிறார்கள். அதேபோல் சிதம்பரத்தில் தரிசனம் செய்வது போல தில்லை நடராஜரும் அம்பாள் சிவகாமி அம்பாளும் இருக்கிறார்கள். பைரவன் இருக்கிறார். இங்கே வழிபடும் பொழுது புதனின் முழு ஆதிக்கமும், புதனின் முழு நற்பலனும், புதனின் எல்லா பலன்களும் நமக்கு சிறப்பாக கிடைக்கும். செவ்வாய் புதன் சேர்க்கை, அதேபோல் 5, 9ஆம் தேதியில் பிறந்தவர்களுடைய நன்மைகள், கூட்டு எண் முதல் எண் 5, 9ஆக வரக்கூடியவர்களுக்கு இந்த கோவில் தரிசனம் மிக மிக சிறப்பை தரும். அதே போல இங்கிருக்கும் கோசாலைக்கு நம்மால் இயன்ற உதவிகளை செய்யும் பொழுது சுக்கரகடாட்சமும் மனதில் சந்தோஷம் வரக்கூடிய சக்தியும் கெட்ட சக்திகள் நம்மை விட்டு விலகக்கூடிய சக்தியும் இந்த கோவிலில் நமக்கு படு பயங்கரமாக நல்ல விதத்தில் கிடைக்கிறது. அதாவது நம்மளால சொல்ல முடியாத சந்தோஷம் இங்க வந்தா கிடைக்கும். அப்போ எந்தெந்த புதன் செவ்வாய் நட்சத்திரத்தில் நின்றவர்கள் அந்த செவ்வாய் நட்சத்திரம் எப்போவெல்லாம் வருதோ அந்த நேரத்துல எல்லாம் இங்க வந்து தரிசனம் பண்ணலாம். அதாவது சித்திரை, அவிட்டம், மிருகசீரிடம். அதே போல புதன் அஷ்டமஸ்தானத்திலோ 6, 8, 12 மறைந்தாலும், புதன் புதனுக்கு 12இல் மறைந்தாலும், புதன் திக்பலமாக இருந்தாலும் இங்கே வந்து தரிசனம் செய்யும் பொழுது கோபி என்று சொன்னால் கோமாதாவின் பிதா என்று அர்த்தம். அப்போ கோமாதாவும் பிதாவும் சேர்ந்து இருக்கும் இடம்தான் கோபி. அப்போ இந்த கோபியில் இங்கே வந்து பச்சைமலை தரிசனமும் முருகனின் விஸ்வரூப தரிசனமும் நல்ல வெற்றியை தரும். குழந்தை வரம் வேண்டுபவர்கள், தொழில் வரம் வேண்டுபவர்கள், குடும்ப ஒற்றுமை வேண்டுபவர்கள் எல்லாருக்கும் இங்கே சிறப்பு பலனும் நல்ல மகிழ்ச்சியான வரமும் கிடைக்கும். நாம் மீண்டும் இறைவனின் அலங்கார தரிசனமும் பார்ப்போம். வணக்கம், வாழ்க வளமுடன்.